இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. இன்னைக்கு நம்ம ஞாயிற்றுக்கிழமை வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தொகுப்பை பார்க்கலாம். அதுலயும் ரொம்ப மும்முரமாக எந்த விஷயம் போயிட்டு இருக்குன்னு பார்த்தா, அமெரிக்கா வந்து உள்ள இறங்கிட்டு இருக்காங்க. என்னெல்லாம் செய்யணுமோ அத்தனை வேலையும் இப்ப இஸ்ரேலுக்கு செஞ்சுட்டு இருக்காங்க ஈரான் அட்டாக் பண்றதுக்காக. நேற்றைய தினம் மட்டும் பாத்தீங்கன்னா அதுக்குன்னு தேவையான ஆயுதங்கள், சரக்கு கப்பல்கள், போர் கப்பல்கள், விமானங்கள், முக்கியமாக ஆலோசனை கொடுக்கக்கூடிய நபர்கள்னு சொல்லி எல்லாருமே வந்து இறங்கிட்டாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா அடுத்து இன்னைக்கோ இல்லை ஒரு 2-3 நாளைக்குள்ளேயோ அதிகபட்சம் ஒரு வாரத்துக்குள்ள கண்டிப்பா வந்து பதிலடி வந்து இஸ்ரேல் கொடுத்துருவாங்க. அதுல என்னென்னலாம் யூகிப்புகள் இருக்குது, இங்கெல்லாம் தாக்குவாங்க அங்கெல்லாம் தாக்குவாங்கன்னு சொல்லிட்டு நம்ம போன வீடியோலயே பார்த்திருந்தோம். இருந்தாலும் அதையெல்லாம் தாண்டி ஏதாவது ஒண்ணு செய்யற கூட சான்ஸ் இருக்கு. இவங்க எப்பவுமே சொன்னதை செய்யக்கூடிய ஆட்கள் கிடையாது. இஸ்ரேலு சொல்லிட்டு அடிக்கக்கூடிய பழக்கம்லாம் கிடையாது. இவங்க இஷ்டத்துக்கு தான் அடிப்பாங்களா. அதனால இப்ப வந்து இவங்க என்ன செய்ய போறாங்க அப்படிங்கிறது ஒரு பெரும் பதற்றத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. ஈரானும் கடுமையான வார்னிங் கொடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் லெபனான் சைட்ல சில முக்கியமான விஷயங்கள் நடந்திருக்கு, காசாக்குள்ள நடந்திருக்கு. அனைத்தையும் ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல்ல நம்ம காசாவை பத்தி பேசிட்டு நம்ம உள்ள போலாம். இந்த போரே காசாவுக்காக தான். ஆனா காசாவையே எல்லாரும் மறந்துட்டாங்க 2-3 வாரமா. அந்த அளவுக்கு வந்து இஸ்ரேல் ஆசைப்பட்டது என்னன்னா, லெபனான் மேல ஆரம்பிச்சோம்னா காசாவை மறப்பாங்க. அப்படியே திசை திருப்பி ஈரானையும் அதே மாதிரி ஈராக்கு, ஏமனு இங்கேயும் போய் கொஞ்சம் தொட்டுட்டு தொட்டுட்டு வந்தோம்னா ஒட்டு மொத்தமா காசா, இது காசாக்கான போர் தான், பாலஸ்தீன சுதந்திரம் தான் அப்படிங்கிறதெல்லாம் மறந்துடுவாங்கன்னு நினைச்சாங்க. அந்த மாதிரிதான் இப்ப நடந்துட்டு இருக்கு. ஏன்னா காசாக்குள்ளேயும் வந்து நேற்றைய தினம் கூட தாக்குதல் நடந்து 11 பேர் வந்து கொல்லப்பட்டிருக்காங்க. அது இல்லாம வந்து 20க்கும் மேற்பட்டவங்க வந்து படுகாயம் அடைந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தகவல் வந்துட்டு இருக்கு. அங்கேயும் அந்த வேலைகளை தொடர்ந்து செய்துட்டு தான் இருக்காங்க. ஒட்டுமொத்த படையெல்லாம் வெளியெடுக்கவே கிடையாது. அங்கேயும் படைகள் இருக்காங்க, சண்டைகள் போய்கிட்டு தான் இருக்குது. அங்கேயும் மக்கள் வந்து கஷ்டத்துல தான் இருந்துட்டு இருக்காங்க. இன்னுமே அங்கேயும் ட்ரங்கெல்லாம் வந்து உள்ள போக மாட்டேங்குது, அவங்களுக்கு சாப்பாடு இல்லை. இதுக்கு முன்னாடி நம்ம பேசிட்டு இருந்தோம், அங்க வந்து ஒரு வாரமா சாப்பாடு போல தண்ணி போலன்னு பேசிட்டு இருப்போமே, அதே நிலைமை தான். மருத்துவ உதவிகள் இல்லாம, உணவுகள் இல்லாம. நாளைக்கு பாத்தீங்கன்னா அக்டோபர் 7, இன்னைக்கு வந்து அக்டோபர் 6 அப்படின்னா இன்னும் ஒரு நாள் தான் இருக்குது. ஒரு வருஷமாக இருக்கு இந்த போர் ஆரம்பிச்சு. கரெக்டா அக்டோபர் 7 ஆரம்பிச்சிச்சு. இப்ப வந்து பார்த்தா இன்னைக்கு அக்டோபர் 6ஓட ஒரு வருஷமே நம்ம வந்து வந்துட்டோம். இருந்தாலும் அங்க சாப்பாடு இல்லை, கரண்ட் இல்லை, மருத்துவ உதவிகள் இல்லை. இப்ப இந்த ஒரு வருஷத்துல வீடுகள் அத்தனையுமே அழிச்சிட்டாங்க. அவங்களே வந்து அந்த கொதிக்கிற மணல்ல, அதெல்லாமே பீச் ஏரியாவா இருக்கும், அங்க ஃபுல்லாவே கடற்கரையெல்லாம் இருக்கும். அந்த ஏரியால வந்து கொதிக்கிற மணல்ல டென்ட்டை போட்டு அந்த மணல் மேல தங்கிட்டு இருக்காங்க. அங்கிருந்து சிலர் வந்து விளாக் போடக்கூடியவர்கள் இருக்காங்க, சகோதரர்கள். அவங்களுடைய விளாக்லாம் பார்த்தாவே தெரியும் அவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க அப்படிங்கிறது. இப்படி காசாக்குள்ள ஒரு பக்கம்னா, அடுத்தது வெஸ்ட் பேங்க்லயும் நேற்று என்ன பண்ணிருக்காங்க, உள்ள போய் தாக்குதல் படுத்தியிருக்காங்க. அங்கேயும் வந்து 11 பேர்லாம் வந்து கிட்டத்தட்ட வந்து கொல்லப்பட்டிருக்காங்க. 9 பேத்துக்கு மேல வந்து சிறை பிடித்திருக்காங்க, 20 பேத்துக்கு மேல காயமடைந்திருக்காங்க. அப்ப வெஸ்ட் பேங்க்குள்ளேயும் வந்து தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்க. ஆனா அதை பத்தி கூட பாத்தீங்கன்னா தகவல் முழுசாக வெளியே வரதே கிடையாது. அது ஏதோ ஒரு சைட் நியூஸ் மாதிரி போயிருது. இப்ப மறுபக்கம் நம்ம லெபனான்ல பார்க்கலாம். லெபனான்ல நேற்று நடத்தப்பட்ட தாக்குதல்ல இவங்க என்ன சொல்றாங்க, தலைவர்களை குறி வச்சுதான் நாங்க தாக்கணும், பொதுமக்களை தாக்கணுங்கக்கூடிய எண்ணம் இல்லைங்கிறாங்க. ஆனா நேற்று 125 பொதுமக்கள் வந்து படுகாயமடைந்திருக்காங்க.
அது இல்லாம வந்து பார்த்தா 25 பேர் வந்து இறந்திருக்காங்க. காசாவை விட லெபனான்ல வந்து அதிகமாக வந்து தாக்குதல் இப்ப நடத்தப்படுது. ஃபர்ஸ்ட் உள்ள போகணும்னா என்ன பண்ணுவாங்க இவங்க, இது வந்து பில்டிங்ல அழிச்சிட்டு தான் போகணுங்கிறதுக்காக முதல் கட்டமாக அந்த வேலையை தான் வந்து அவங்க செஞ்சுட்டு இருக்காங்க. அதுலயும் நேத்து வந்து
விடிய விடிய பார்த்தா பெய்ரூட்ல கடுமையான தாக்குதல். அதுவும் வந்து சொல்லி வச்ச மாதிரி நைட் ஆரம்பிச்சிடுறாங்க. ஒரு 11-12 மணிக்கு தான் ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பிச்சாங்கன்னா விடிய காத்தால 3 மணி வரையும் கடுமையான தாக்குதல். கிட்டத்தட்ட காசாவை போல பெய்ரூட்டையும் வந்து தரைமட்டமாக ஆக்கி கொண்டிருக்காங்க.
பண்ணது மட்டும் கிடையாது, முந்தின நாள் இரவு வந்து பாத்தீங்கன்னா அவங்க என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, நஸ்ருல்லாவுக்கு அடுத்த இடத்துல இருக்கக்கூடியவரை நாங்க வந்து எலிமினேட் பண்ணிட்டோம்னு அறிவிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா லெபனான் தரப்புல இருந்து அதை வந்து கன்ஃபார்ம் பண்ணல, அது வந்து ஒரு ஃபெயிலியரான ஒரு தாக்குதல் தான் அப்படின்னு தான் சொல்லப்பட்டுச்சு. இருந்தாலும் வந்து இப்ப இன்னொரு செய்தி என்ன வந்திருக்குன்னா, நாங்க இன்னுமே அவரை கான்டாக்ட் பண்ண ட்ரை பண்றோம், ஆனா வந்து எங்களால் கான்டாக்ட் பண்ண முடியல அப்படிங்கக்கூடிய ஒரு தகவலை வந்து லெபனான் தரப்புல இருந்து வந்திருக்கிறதாக இப்ப சொல்றாங்க. அதை வச்சு பார்க்கும்போது இஸ்ரேல் என்ன சொல்றாங்கன்னா, நாங்க கன்ஃபார்மா சொல்றோம், அங்க அவங்க இருந்தாங்க, நாங்க எலிமினேட் பண்ணிட்டோம் அப்படிங்கிற மாதிரி இப்ப வந்து இஸ்ரேல் வந்து அந்த மறுபடியும் ஸ்ட்ராங் பண்ணியிருக்காங்க. எது எப்படி இருந்தாலும் சரி, அவரை முதல்ல வந்து தலைவர்னு சொல்லி இவங்க அறிவிக்கவே கிடையாது. அவரும் ஒரு முக்கியமான நபர்னு மட்டும் நம்ம எடுத்துக்க முடியும். அந்த விஷயம் மட்டும் இன்னுமே வந்து ஒரு சஸ்பென்ஸா இருக்கு. ஃபர்ஸ்ட் ஆமாண்டாங்க, இல்லைண்டாங்க, இப்ப தெரியல அப்படிங்கிற மாதிரியான ஒரு பதிலோட வந்து நிக்குது. இதுக்கு நடுவுல நம்ம நேத்து வந்து பார்த்திருப்போம், ஜும்மாவுடைய நாள்ல வெள்ளிக்கிழமை வந்து மதியானம் வந்து பார்த்தா ஆயத்துல்லா கொமேனி அவர்கள் ஸ்பீச் கொடுத்தாங்கல்ல, அந்த இடத்துல இருந்த போட்டோஸை பார்த்துட்டு அதுல வந்து கானி அப்படின்னு சொல்லக்கூடிய IRGC உடைய முக்கியமான தளபதி அவர் வந்து பார்த்தா சுலைமானி அவர்கள் இருந்த போதே வந்து அவர் வந்து இருந்திருக்காரு. முக்கியமா சுலைமானி அவர்கள் என்ன பண்ணாங்கன்னா, அமெரிக்கா வந்து ட்ரோன் அட்டாக் பண்ணாங்க. அந்த சமயத்துல இவரும் அந்த ட்ரோன் அட்டாக்ல வந்து மாட்டியிருந்தாரு. ஆனாலும் வந்து உயிர் தப்பிட்டாரு காயங்களோடு. அது வந்து ரொம்பவே ஒரு பெரிய பேசு பொருளாக அந்த சமயத்துல இருந்துட்டு இருந்துச்சு. அப்படிப்பட்டவர் வந்து இன்னும் இருந்துட்டு இருக்காரு கானி அவர்கள். அவங்கள வந்து பார்த்தா எங்க வந்து ஆயத்துல்லா கொமேனி அவர்கள் பேசும்போது அவங்கள காணோம், பெசக்சின் இருந்தாங்க, முக்கிய முக்கிய நபர்கள்லாம் இருந்தாங்களே, ஆனா அவங்கள மட்டும் காணமேன்னு சொல்லிட்டு இப்ப அந்த காணி அவர்களும் வந்து நாங்க எலிமினேட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேல் வந்து இப்ப வந்து புதுசா வந்து நேத்துல இருந்து ஒரு பொருளை கிளப்பி விட்டுருக்காங்க. ஆனா இதை வந்து ஈரான் தரப்புல இருந்து வந்து ஸ்ட்ராங்கா வந்து சொல்லியிருக்காங்க, நாங்க டினை பண்றோம், இதை நாங்க அக்செப்டே பண்ணிக்க மாட்டோம், இஸ்ரேல் சொல்றது பொய் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. ஆனாலும் அவருடைய ஆடியோவோ அவருடைய வீடியோவோ எதையுமே போடல. அதனால என்ன சொல்றாங்கன்னா, ஒருவேளை அவர் உயிரிழக்காம இருக்கலாம். ஏன்னா ஈரான் வந்து உயிரிழந்தா உயிரிழந்தாங்கன்னு தான் சொல்லுவாங்க, அவங்கள வந்து உயிரோடு இருக்காங்கன்னு சொல்ல மாட்டாங்க. அப்படி உயிரோட இருக்கிறாங்கன்னு சொல்லியும் அவங்கள பத்தி வந்து ஆடியோ வீடியோலாம் போடாததுக்கு காரணம் வந்து ஒருவேளை அவருக்கு அடிபட்டு அவர் வந்து ட்ரீட்மெண்ட்ல இருக்கலாமா அப்படிங்கக்கூடிய ஒரு கேள்வியும் வந்து பாத்தீங்கன்னா இப்ப நேத்துல இருந்து எழுப்பிட்டு இருக்காங்க. இதுக்குதான் வந்து ஈரான் பாத்தீங்கன்னா ஒரு தடை போட்டு வச்சிருக்காங்க. இப்ப அவங்க நாட்டுக்குள்ள இஸ்ரேல் சொன்னாங்கல்ல, அந்த மாதிரி வந்து ஒரு தடை தான். என்ன சொல்றாங்கன்னா, நீங்க தேவையில்லாம இஸ்ரேலுக்கு சம்பந்தமான விஷயங்களை வந்து தூண்டி விட்டு இங்க என்ன பண்றீங்க, ஒரு நிம்மதியை குலைக்கிற மாதிரியான காரியங்களை யாராவது ஈரானுக்குள்ள ஈரான்ல இருக்கக்கூடிய ஊடகங்கள் பண்ணா அவங்கள நம்ம சிவியரா என்ன பண்ணுவோம், பனிஷ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எதுக்கு சொல்லியிருக்காங்கன்னா, ஏற்கனவே அங்க வந்து போர் நிலவரம் இருந்துட்டு இருக்கு, பதற்றங்கள் இருந்துட்டு இருக்கு. இந்த நிலைமையில வந்து இவங்க கன்ஃபார்ம் பண்ணாத விஷயங்கள் கூட இஸ்ரேலுக்கு சாதகமாக இன்னும் வந்து இஸ்ரேல் வந்து டவுட் எல்லாம் எதெல்லாம் கிளப்புறாங்களோ அது எல்லாத்தையும் நியூஸா போட்டு போட்டு அங்க ஊருக்குள்ள வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்க வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக அப்படி ஒரு ரூல்ஸையும் நேத்து வந்து ஈரான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் போட்டிருக்காங்க. அதுலயும் வந்து இப்ப வந்து இஸ்ரேல் வந்து திருப்பி அடிக்கும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய நிலைமையில இந்த மாதிரியாக வந்து தலைவர்கள் போயிட்டாங்க, தளபதிகள் போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இல்லாத நியூஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் எச்சாவே பரபரப்பாக்கிட்டு இருக்காங்க. அதை வந்து அவங்க தடுக்கிறதுக்காக இந்த மாதிரி காரியத்தை பண்ணியிருக்காங்க. அமெரிக்கா நேத்து என்ன பண்ணிருக்காங்கன்னு பார்த்தா அமெரிக்காவுடைய ஏர்ஃபோர்ஸ் C-17 வந்து டெல் அவிவ்ல வந்து லேண்ட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ஏர்ஃபோர்ஸ் A400 cargo ஷிப்பையும் A400 கார்கோவையும் என்ன பண்ணியிருக்காங்க, டெல் அவிவ்க்கு கொண்டு வந்திருக்காங்க. ஆயுதங்களை வந்து தேவையானதெல்லாம் கொடுத்துருக்காங்க. எல்லாத்துக்கும் மேல கத்தாருடைய உதைதா ஏர்பேஸ்ல கொண்டு போய் என்ன பண்ணியிருக்காங்கன்னா முக்கியமான 2 விமானங்கள் அமெரிக்கா சார்ந்த ஏர்ஃபோர்ஸ் தான் அது, அதையும் கொண்டு போய் அங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க, கத்தார்ல வந்து நிறுத்தியிருக்காங்க. இது எல்லாத்துக்கும் மேல ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா அமெரிக்காவுடைய ஜெனரல் கமாண்டராக இருக்கக்கூடிய குரிலா அவர்கள் என்ன பண்ணிருக்காங்கன்னா இப்போது இஸ்ரேலுக்கு வந்திருக்காங்க. இஸ்ரேலுக்கு வந்து நேற்று ஃபுல்லா மீட்டிங் அவங்க எல்லாமே இஸ்ரேல்ல இருக்கவங்க நெத்தன்யாகோ, அதுக்கப்புறம் வந்து முக்கியமாக இருக்கக்கூடிய ஆட்கள், அது கூட வந்து இந்த குரிலா அவர்களும் சேர்ந்து எப்படி ஈரானை அட்டாக் பண்ணலாம், எந்த இடத்த செலக்ட் பண்ணலாம், என்ன டைமை செலக்ட் பண்ணலாம், எத்தனை தாக்குதல் பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து யோசனை பண்ணியிருக்காங்க. இப்ப இதுல ஒரு விஷயம் என்ன கவனிக்கணும்னா இவங்க வந்து தாக்குதல் செய்யறதை பத்தி மட்டும் ஆலோசனைப்படுத்துறதுக்காக வரல. தாக்குதலை வந்து செய்யறது இஸ்ரேலுக்கு ஈஸி. வான் தாக்குதலுங்கிறது வந்து ஒன்றும் பெரிய சாதனையான காரியம்லாம் கிடையாது. அவங்கள்ட்ட எல்லாமே இருக்குதுன்னா கொண்டு போய் குண்டை தூக்கி போட்டு வந்துடுறது தான் வேலை. ஆனா அதுக்கப்புறம் திருப்பி அவங்க வருவாங்கல்ல, அதுதான் இப்ப இங்க முக்கியம். ஏன்னா ஈரான் வந்து முதல் தடவை அடிச்சப்ப சொல்லிட்டு அடிச்சாங்க, பெரிய தாக்குதல் ஒன்றும் இஸ்ரேலுக்கு நடக்கல, அமெரிக்கா வந்து எல்லாத்தையும் தடுத்துச்சு. ஆனா இப்ப ரெண்டாவது தடவை அடிச்சப்போ என்ன பண்ணாங்க, சொல்லவே கிடையாது, எங்க அடிப்பாங்கன்னே இஸ்ரேலுக்கு தெரியாது. அடிப்பாங்க அப்படிங்கக்கூடிய தகவல் வந்தா கூட எங்க அடிப்பாங்கன்னு தெரியாதனால என்ன ஆச்சுன்னா ஈரானுடையது வெற்றிகரமா முடிஞ்சுச்சு. அதுலயும் பேலஸ்டிக் ஏவுகணைன்லாம் சொல்லும் போது இஸ்ரேலாலேயே ஒரு இடத்துல சமாளிக்க முடியும்னு தான் சொல்லணும். இப்ப என்னன்னா நாம தாக்குனதுக்கு அப்புறம் அவங்க அடிப்பாங்க, அது ஒரு நாள்ல அடிப்பாங்க, இல்ல ஒரு மணி நேரத்துல அடிப்பாங்க, ஒரு வாரத்துல அடிப்பாங்க, கடைசிக்கு ஒரு மாசத்துலயாவது அடிச்சிருவாங்க. இத்தனை நாளா ஈரான் அடிக்கும் அடிக்கும்னு சொல்லுவாங்க, அடிக்க மாட்டாங்கன்னு நம்பினாங்க. ஆனா இப்ப யாரும் நம்புறது இல்ல, எப்ப இருந்தாலும் அவங்க அடிச்சிருவாங்க. அதனால நம்ம எப்படி தடுக்கணும் அப்படிங்கறத வந்து இவங்க பேசுறதுக்காக வந்திருக்காங்க. முக்கியமா இதை அடிக்கணும், இப்படி தடுக்கணும் அப்படிங்கறதை தான் இப்ப வந்து இஸ்ரேல் வந்து பேசிட்டு இருக்காங்க. இஸ்ரேல் இத்தனை நாள் தாமதப்படுத்துறதுக்கு ஒரே காரணம் என்னன்னா திரும்பி அடி வரும், அந்த அடியை வாங்குறதுக்கு நம்ம என்னென்னலாம் வந்து ரெடியா இருக்கணுங்கிறதுக்காகத்தான் இத்தனை நாளா தாமதிச்சுட்டு இருக்காங்க. திருப்பி வந்து ஈரான் மட்டும் அடிக்க மாட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சா இந்நேரம் போய் இவங்க எதையாவது ஒண்ணு பண்ணிட்டு வந்திருப்பாங்க. ஆனா இப்ப இஸ்ரேலுக்கு அந்த பயம் இருந்துட்டு இருக்குது. அதுலயும் வந்து பார்த்தா இன்னும் சொல்ல போனா போன தடவை ஈரான் அடிக்க மாட்டாங்கன்ட்டு என்ன பண்ணிட்டாங்கன்னா இருந்த போர்க்கப்பல்லாம் எடுத்துட்டு போயிட்டாங்க அமெரிக்காவுக்கு. நிறைய கப்பல் வந்து நிறுத்தினாங்க, 17 19 கப்பல்லாம் நிறுத்தி போட்டு அதுல பாதிக்கு மேல எடுத்துட்டு போயிட்டாங்க. அதெல்லாம் மட்டும் ஈரான் அடிக்கும் போது இருந்திருந்தா இன்னொரு 25-30 பேலிஸ்டிக் ஏவுகணைகளை வந்து அது தடுத்திருக்குமாமா கண்டுபிடிச்சு. ஆனா அதுக்கெல்லாம் இல்லாம நம்ம போர்க்கப்பலை எடுத்துட்டு போயிட்டோங்கிறதுனால இந்த தடவை முன்கூட்டியே யோசிக்கிறாங்க. அதே நேரத்துல இந்த ஐடியாவை வந்து என்ன பண்றாங்க, சீக்கிரட்டா வச்சுக்கிறாங்க. இவங்க சும்மா அப்பப்ப ஆட்டோமிக் பவர் ஸ்டேஷன் அடிப்போம் அப்படிங்கிற மாதிரி பேசுறதும், இன்னொன்னு வந்து நாங்க வந்து ஆயில் டேங்கர் அடிப்போம்னு பேசுறது, இதெல்லாம் சொன்னாலும் கூட இவங்க சொன்ன இடத்தை தான் அடிப்பாங்கன்ட்டு என்ன ஒரு கேரண்டி இருக்கு. சொல்லாத ஏதாவது ஒரு பெரிய அடியை கூட வந்து இஸ்ரேல் கொடுக்கறதுக்கு சான்ஸ் இருக்கு அப்படிங்கக்கூடிய ஒரு பதற்றமான நிலைமை ஈரானுக்குள்ள வந்திருக்கு. ஈரான் வந்து கூலா இருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஈரான் மட்டும் கிடையாது, இஸ்ரேலும் சரி, யார் அடிச்சாலும் சரி, அவங்க வந்து இப்ப அடி வரப்போகுதுன்னா அதை முறியடிக்கிற வரையும் அவங்களுக்குள்ள ஒரு பதற்றம் இருக்கும். ஏன்னா வந்து அவங்க எந்த இடத்துல குறி வைப்பாங்கன்னு நமக்கு தெரியாது, நம்ம எந்த இடத்துல எல்லாம் வந்து சேஃப்டி பண்றதுன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருப்பாங்க. அதனால ஈரானுக்குள்ள இப்போ ஒரு பதற்றம் இருக்கு. இஸ்ரேலுடைய அடி எந்த நொடி வேணா வரலாம், சொல்லாம அடிக்க போறாங்க, சொல்லாத நேரம், சொல்லாத இடம், சொல்லாத அளவுக்கு அடிக்க போறாங்கன்னு தெரியும். ஆனா நம்ம என்னெல்லாம் பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்க வந்து என்ன பண்ணிருக்காங்க, நேத்தே வந்து ரஷ்யாட்ட S-400 கேட்டிருந்தாங்க. நம்ம சொன்னோம், ஒரே நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா 64 ஏவுகணைகள்லாம் தகர்க்கக்கூடியதாக இருக்கு. அதாவது இஸ்ரேல் வந்து ஒரே நேரத்துல ஒரு 60 ஏவுகணை ஏவுனா அந்த 60ஐயும் வந்து S-400 என்ன பண்ணுவோம்னா ஒரு ஷாட்லயே வந்து 60க்கு பதிலாக இன்னொரு 60 இவங்க ஏவி அந்த 60 வந்து என்ன ஆயிருன்னா வானத்திலேயே வெடிக்கிற மாதிரியான செய்யக்கூடிய ஒரு டிஃபென்ஸ் சிஸ்டம். அதை வந்து பார்த்தா ரஷ்யாட்ட இருந்து வாங்கி என்ன பண்ணிட்டாங்கன்னா ஆயில் டேங்கர்லாம் இருக்கக்கூடிய இடத்துல வந்து வச்சுட்டாங்க. முக்கியமா எண்ணெய் தான் வந்து கை வச்சிடணும், அப்பதான் அவங்களுடைய பொருளாதார அடிப்படும், அதோட அடங்கிடுவாங்க ஈரான்னு சொல்லி முடிவு பண்றதுனால அந்த இடத்துல எல்லாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா S-400 கொண்டு வந்து நிறுத்திட்டாங்க. அது இல்லாம அணு ஆயுதம் இருக்கக்கூடிய அதை வந்து செறிவூட்டக்கூடிய இடத்துல எல்லாம் அந்த மாதிரி வந்து வாகனத்தை கொண்டு வந்து நிறுத்திட்டாங்க. இது போக என்னவா இருக்கும் அப்படிங்கக்கூடிய ஒரு யோசனை ஈரானுக்குள்ளேயும் இருந்துட்டு தான் இருக்கு.
இது எல்லாத்துக்கும் மேல ஈரான்ல வந்து ஒரு சின்ன நிலநடுக்கத்தை வந்து நேற்று வந்து கேப்சர் பண்ணியிருக்காங்க. அது மூலமா என்ன தெரிய வருதுன்னா, ஈரான் வந்து அணு ஆயுத சோதனையை நேற்று செஞ்சு பார்த்துருப்பாங்க. அதனுடைய விளைவாகத்தான் சின்ன ஒரு நிலநடுக்கம்லாம் வரும் அந்த அணு ஆயுத சோதனையை செய்யும் போது. அதை வச்சு வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஈரான் நேற்று அணு ஆயுத சோதனையவே செஞ்சு பார்த்துருக்காங்க அப்படின்ட்டா ஈரான்கிட்ட வந்து அணு ஆயுதம் தயார் தான். அதுலேயும் வந்து சொல்லியிருந்தாங்க, இஸ்ரேல் வந்து எங்களை இன்னி வந்து தாக்குச்சுன்னா நாங்கள் அணு ஆயுதம் கூட, அதுலேயும் வந்து சொல்லியிருந்தாங்க, இஸ்ரேல் வந்து இன்னும் வந்து எங்கள் மேலே வந்து தாக்குதல் நடத்தினா நாங்கள் அடுத்த அணு ஆயுதமே போடுவோம் அப்படின்லாம் வந்து ஒரு மிரட்டலை வந்து கொடுத்து வச்சிருந்த நிலைமையில அணு ஆயுதம் தயாராகியிருக்கு, ரகசியமாக அவசர அவசரமாக செஞ்சிட்ருக்காங்க. அதனால ஈரானும் வந்து இப்போது இஸ்ரேலுக்கு நிகராக வந்து அணு ஆயுதத்தோடு இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான தகவலும் வந்து உளவு தகவல் மூலமாக வெளியே வந்துட்டு இருக்கு.
கையோட என்ன பண்றாங்க, வார்னிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்க அடிச்சீங்கன்னா நாங்க அடிப்போம், நீங்க அடிக்கிறத நாங்க welcome பண்றோம், நாங்க வந்து ஒன்றும் பயந்துட்டு இல்லை, நாங்க எதிர்பார்த்துட்டு தான் இருக்கிறோம், நீங்க அடிங்க, நாங்களும் உங்களை என்ன பண்ண போறோம் பாருங்க. அந்த மாதிரி வந்து பார்த்தா ஈரான் தரப்புல இருந்து வார்னிங் கொடுக்குறாங்க. இஸ்ரேலு வந்து நீங்க தெரியாம தொட்டுட்டீங்க, நீங்க ரெட் லைனை தாண்டிட்டீங்க, நாங்க உங்களை வந்து விட மாட்டோம், இஸ்ரேல் தான் எங்களுக்கு முக்கியம், இஸ்ரேல் மக்கள் தான் முக்கியம், இஸ்ரேலை தொட்டவங்க வந்து அவ்வளவுதான் அப்படிங்கிற மாதிரி வந்து இவங்களும் சொல்லிட்டு மாத்தி மாத்தி வந்து ரெண்டு பக்கமுமே வார்னிங் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. ஏன்னா அமெரிக்கா வந்து என்ன பண்ணிருச்சு, போர்க்கப்பல், விமானங்கள், ஆயுதங்கள், ஆட்கள்னு சொல்லி எல்லாமே உள்ள வந்து எல்லாமே பிளானிங்லாம் வந்து சீரியஸா போயிட்டு இருக்குன்னா இனி வந்து தாக்குதல் ஒண்ணுதான் பாக்கி அப்படிங்கக்கூடிய நிலைமை வந்துருச்சுங்கிறத ஈரானும் புரிஞ்சுக்கிட்டாங்க. இன்னைக்கு இப்ப வந்து இதனால மத்திய கிழக்கு முழுவதுமே ஒரு பரபரப்பு இருந்து கொண்டுதான் இருக்கு. இதெல்லாம் தான் இப்ப வந்து ஒரு முக்கியமான செய்திகள். நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். எந்த நொடி வேணா இஸ்ரேல் அட்டாக் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம்.